வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களை ஃபெயிலாக்கக்கூடாது என்கிற கொள்கை ரத்து. மத்திய அரசின் கல்வித்துறை செயலாளர் சஞ்சய் குமார் அறிவிப்பு. ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி தொடர்பாக தமிழகத்தில் தற்போதைய தேர்ச்சி முறையே தொடரும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம். நெல்லையில் கொட்டப்பட்ட கேரள மருத்துவ கழிவுகள் முற்றிலும் அகற்றம். முப்பது லாரிகளில் முன்னூற்று ஐம்பது டன் மருத்துவ கழிவுகள் கேரளாவிற்கு அனுப்பி வைப்பு. டெல்லி குடியரசு தின விழா அணிவகுப்பில் பங்கேற்க பதினைந்து மாநிலங்களின் அலங்கார ஊர்திகள் தேர்வு. ஆந்திரா, பீகார், சண்டிகர், கோவா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள் அடங்கிய பட்டியல் வெளியீடு. புஷ்பா டூ திரைப்பட வெளியீட்டின் போது திரையரங்க கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் உயிரிழந்த விவகாரம். நடிகர் அல்லு அர்ஜுன் செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணிக்கு ஆஜராகுமாறு சிக்கட்பள்ளி போலீசார் சம்மன். பத்திரிகையாளரை தாக்கிய வழக்கில் நடிகர் மோகன் பாபுவிற்கு முன்ஜாமீன் வழங்க தெலங்கானா உயர்நீதிமன்றம் மறுப்பு. எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்ற சூழலால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். தேர்தல் நடத்தை விதிகளில் செய்யப்பட்டுள்ள ஆபத்தான திருத்தங்களால் மத்திய பாஜக அரசிடம் இருந்து மக்களாட்சி மிக பெரும் அச்சுறுத்தலை எதிர்நோக்கியுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். ஹரியானாவில் வாக்குப்பதிவு தொடர்பான சிசிடிவி காட்சிகளை வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதும் அதை தடுக்கும் வகையில் மத்திய அரசு சட்ட திருத்தம் செய்திருப்பதாக விமர்சித்துள்ளார். பாஜக அரசுக்கான பயம் ஹரியானா தேர்தலோடு நிற்காது, மகாராஷ்டிராவில் பொய்யான வெற்றிக்கு கிடைத்த எதிர்ப்புகளால் ஏற்பட்ட பதற்றத்தின் எதிரொலியாக திருத்தம் எனவும் தெரிவித்துள்ளார். இரட்டை இலை சின்னத்தை யாருக்கும் ஒதுக்கக்கூடாது என்ற வழக்கில் நான்கு வாரங்களில் முடிவெடுக்க தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து தேர்தல் ஆணையம் விசாரணையை தொடங்கியது. டெல்லி தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் எடப்பாடி பழனிசாமி சார்பில் AIADMK M P C V Shanmugam, மூத்த வழக்கறிஞர் சி எஸ் வைத்தியநாதன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் சார்பில் வழக்கறிஞர்கள் ஆஜராகினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சி வி சண்முகம், வழக்கு தொடர்ந்த சூரியமூர்த்தி அதிமுகவோடு தொடர்பு இல்லாத நிலையில் மனுவை தள்ளுபடி செய்ய கேட்டிருப்பதாக தெரிவித்தார். திமுக கூட்டணியில் இத்தனை இடங்கள் வேண்டும் என்ற நிபந்தனையை விசிக வைக்காது என அக்கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். காட்டுமன்னார் கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புவது இயல்பான ஒன்று என்றும், கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையின் போது கூட்டணி கட்சிகளை அனுசரித்து முடிவெடுப்போம் எனவும் தெரிவித்தார். திமுக எம்பி ஆ ராசா வருமானத்திற்கு அதிகமாக ஐந்து கோடியே ஐம்பத்து மூன்று லட்சம் ரூபாய் அளவிற்கு சொத்துக்களை குவித்ததாக இரண்டாயிரத்து பதினைந்தில் சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. தொடர்ந்து அமலாக்கத்துறையும் சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்தது. குற்றப்பத்திரிகை நகல்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதால் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் வரை விசாரணையை தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. மேலும் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
எட்டாம் வகுப்பு வரையிலான கட்டாய தேர்ச்சி நடைமுறை ரத்து செய்யப்படுவதாக மத்திய கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி எட்டாம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களும் கட்டாய தேர்ச்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது. இருப்பினும் கற்றல் திறனை மேம்படுத்த ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கும் பொதுத் தேர்வு நடத்தும் வகையில் சட்ட திருத்தத்தை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்தது. இந்த நடைமுறையை பின்பற்றுவதை மாநிலங்களே தீர்மானிக்கலாம் என மத்திய அரசு அறிவித்தது. இந்த சூழலில் கட்டாய தேர்ச்சி நடைமுறை ரத்து செய்யப்படுவதாக மத்திய கல்வித்துறை செயலாளர் சஞ்சய் குமார் அறிவித்துள்ளார். ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி தொடர்பாக தமிழகத்தில் தற்போதைய தேர்ச்சி நடைமுறைக்கான ஆல் பாஸ் முறையே தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகள் தடையின்றி எட்டாம் வகுப்பு வரை கல்வி பெறுவதில் மத்திய அரசு பெரிய தடைக்கல்லை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த உத்தரவு தமிழகத்தில் செயல்படும் மத்திய அரசு பள்ளிகளை தவிர மற்ற பள்ளிகளுக்கு பொருந்தாது என கூறியுள்ள அமைச்சர் அன்பில் மகேஷ், மாணவர்கள், பெற்றோர், ஆசிரியர்கள் குழப்பமடைய தேவையில்லை என தெளிவுபடுத்தியுள்ளார். ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான கட்டாய தேர்ச்சி முறை மத்திய அரசு ரத்து செய்திருப்பதை தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் வரவேற்றுள்ளது. இதனால் மாணவர்கள் தொடர்ந்து படிப்பதையும் கற்றல் கற்பித்தல் திறன் மேம்படும் எனவும் தனியார் பள்ளிகள் சங்க பொதுச் செயலாளர் கே ஆர் நந்தகுமார் தெரிவித்துள்ளார். அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பாடமே நடத்தாமல் தேர்விற்காக மேம்போக்காக படித்துவிட்டு எல்லோரும் தேர்ச்சி என நாடகமாடும் நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என கூறியிருக்கும் அவர், மத்திய அரசின் இந்த கல்வி மறு சீர்திருத்தத்தை மாநில அரசு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். வாழும்போதே நூற்றாண்டு விழா கொண்டாடப்படும் ஒப்பற்ற தலைவர் நல்லக்கண்ணு என்று உலக தமிழர் பேரமைப்பு தலைவர் பழ நெடுமாறன் தெரிவித்துள்ளார். சென்னையில் திரைப்பட தயாரிப்பாளர் கலைப்புலி தானு மற்றும் நெடுமாறன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்படவிருக்கும் நல்லக்கண்ணு நூற்றாண்டு விழா மின் அழைப்புதலை திரைப்பட தயாரிப்பாளர் தானு வெளியிட்டார். இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளதாக அவர் தெரிவித்தார். தேமுதிக துணை பொதுச் செயலாளர் எல் கே சுதீஷ் முதலமைச்சரை நேரில் சந்தித்து விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்விற்கு அழைப்பு விடுத்தார். அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினை எல் கே சுதீஷ், விஜயபிரபாகரன், பார்த்தசாரதி, நல்லதம்பி ஆகியோர் நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சுதீஷ் விஜயகாந்த் நினைவு நாளை குரு பூஜை விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாட உள்ளதாக தெரிவித்தார். பேருந்து ஓட்டும்போது செல்போன் பேசினால் பதினைந்து நாட்களுக்கு சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள் என்று போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. அனைத்து போக்குவரத்து மண்டல அதிகாரிகளுக்கும் போக்குவரத்து துறை சார்பில் உத்தரவு அனுப்பப்பட்டு ஓட்டுநர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து செல்போனை பயன்படுத்திக் கொண்டு பேருந்து இயக்கும் ஓட்டுநர்களின் வீடியோக்கள் வெளிவருவதால் போக்குவரத்து துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. சென்னையில் மழைநீர் தேங்கும் சுரங்கப் பாதைகளில் போக்குவரத்தை தடை செய்ய தானியங்கி தடுப்புகளை அமைக்கும் பணியை மாநகராட்சி நிர்வாகம் தொடங்கியுள்ளது. கனமழை காலங்களில் சென்னையில் உள்ள பதினேழு சுரங்கப்பாதைகளில் மழைநீர் தேங்கும் என கண்டறியப்பட்டுள்ள நிலையில் அங்கு மழைநீர் அளவு உயர்வதை தானாக கண்டறிய ஒரு அமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. செயலி மூலம் போலீசாருக்கு அறிவுறுத்துவதோடு போக்குவரத்து தடை செய்யப்படும். முதற்கட்டமாக சென்னை கோடம்பாக்கம் ரங்கராஜபுரம் இருசக்கர வாகன சுரங்கப்பாதையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது.
கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனம் சுரங்கம் ஒன்று ஏ விரிவாக்கப் பணிக்காக நிலம் கையகப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் நெய்வேலி அருகே உள்ள தென்குத்து கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கடலூர் மாவட்ட ஆட்சியரிடம் இது தொடர்பாக மனு அளித்தனர். அதில் பொது பயன்பாட்டில் உள்ள அரசு புறம்போக்கு நிலங்கள் மற்றும் நீர்நிலைகளை என்எல்சி இந்தியா பெயருக்கு மாற்றம் செய்வதற்கான அறிவிப்பு மக்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக நடந்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். விளை நிலங்களை கையகப்படுத்தும் திட்டத்தில் இருந்து தங்கள் கிராமத்தை விடுவிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். நெல்லையில் இருந்து ஞாயிற்றுக்கிழமையன்று பதினெட்டு லாரிகளில் கேரள கழிவுகள் சென்ற நிலையில் திங்களன்று பன்னிரண்டு லாரிகளில் தமிழக கேரள அதிகாரிகள் முன்னிலையில் அனுப்பி வைக்கப்பட்டது. தமிழ்நாடு காவல்துறை பாதுகாப்புடன் கொல்லம் காவல்துறையிடம் மருத்துவ கழிவுகள் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து கிராம பகுதிகளில் கழிவுகள் கொட்டப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய கிராம நிர்வாக அலுவலர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு கண்காணித்து வருவதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் அரசு வேலைவாய்ப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். விரைவில் அரசு பணிகளுக்கு தேர்வு நடத்தி இடஒதுக்கீடு அடிப்படையில் தேர்வு நடத்தி பணிகள் ஒதுக்கப்படும் என குறிப்பிட்ட முதலமைச்சர் ரங்கசாமி, குடிசை மாற்று வாரியம் மூலம் கட்டப்படும் வீடுகளும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் என அறிவித்தார். புதுச்சேரியில் புத்தாண்டை கொண்டாட லட்சக்கணக்கானோர் கடற்கரை சாலையில் கூடுவார்கள் என்பதால் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த முப்பத்தொன்றாம் தேதி பிற்பகல் முதல் ஒயிட் டவுன் பகுதி முழுவதும் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒயிட் டவுன் பகுதியை சுற்றி பத்து இடங்களில் வாகன நிறுத்துமிடங்கள் அமைக்கப்பட உள்ளது. ஒயிட் டவுன் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு மட்டும் பாஸ் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இரண்டு லட்சம் பேர் வரை கடற்கரை சாலையில் கூடிய நிலையில் இந்த ஆண்டு அதைவிட கூட்டம் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லியில் ஜனவரி இருபத்தி ஆறில் நடைபெறும் குடியரசு தின விழா அணிவகுப்பில் பதினைந்து மாநிலங்களின் அலங்கார ஊர்திகள் அணிவகுக்க தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. ஆந்திரா, பீகார், சண்டிகர், தாதர் நகர் ஹவேலி, டாமன் மற்றும் டையூ, கோவா, குஜராத், ஹரியானா, ஜார்க்கண்ட், கர்நாடகா, மத்திய பிரதேசம், பஞ்சாப், திரிபுரா, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இவை தவிர கூடுதலாக பதினோரு அமைச்சகங்கள் மற்றும் மத்திய அரசின் துறைகளும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. சமூகத்தில் வன்முறையை பரப்பி இடையூறுகள் ஏற்படுத்த முயற்சி நடப்பதை காணும்போது வேதனை தருகிறது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள சிபிசிஐ மைய வளாகத்தில் இந்திய கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை நடத்தும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். இந்தியாவில் உள்ள கத்தோலிக்க திருச்சபையின் தலைமையகத்தில் இதுபோன்ற நிகழ்ச்சியில் பிரதமர் ஒருவர் கலந்து கொள்வது இதுவே முதல் முறை என்ற நிலையில் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது இந்திய குழந்தைகள் உலகில் எங்கிருந்தாலும் எந்த சிக்கலில் இருந்தாலும் ஒவ்வொரு நெருக்கடியில் இருந்தும் அவர்களை காப்பாற்றுவதை கடமையாக இன்றைய இந்தியா கருதுவதாக தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் முதல் கூட்டம் அடுத்த மாதம் எட்டாம் தேதி நடைபெறுகிறது. இந்த மசோதா தொடர்பாக விரிவான கலந்த ஆலோசனைகளை மேற்கொள்ளவும் ஆய்வு செய்யவும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான நூற்று இருபத்தி ஒன்பதாவது அரசியல் சாசன சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பரிசீலனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் பாஜக எம்பி பி பி சௌத்ரி தலைமையில் முப்பத்து ஒன்பது பேர் கொண்ட கூட்டுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் போக்குவரத்து காவல் உதவியாளர்களாக முப்பத்து ஒன்பது திருநங்கைகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஹைதராபாத்தில் நாளுக்கு நாள் போக்குவரத்து அதிகமாகிக் கொண்டிருக்கும் நிலையில் அதனை சமாளிக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக முப்பத்து ஒன்பது திருநங்கைகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு பல்வேறு சாலை சந்திப்புகளில் முப்பத்து ஒன்பது போக்குவரத்து உதவியாளர்களாக பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என ஹைதராபாத் நகர காவல்துறை ஆணையர் சி வி ஆனந்த் தெரிவித்தார். பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரத்து நூறு ரூபாய் வழங்கும் திட்டத்திற்கான விண்ணப்ப பதிவை முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தொடங்கி வைத்தார். டெல்லி சட்டப்பேரவைக்கு விரைவில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையொட்டி பெண்களுக்கு மாதந்தோறும் டெல்லி அரசின் சார்பில் இரண்டாயிரத்து நூறு ரூபாய் வழங்கப்படும் என அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த வாரம் அறிவித்தார். தேர்தலுக்கு பின் இத்தொகை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுடெல்லி சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட கிட்வாய் நகர் பகுதியில் விண்ணப்ப பதிவினை டெல்லி முதல்வர் அதிஷியுடன் இணைந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தொடங்கி வைத்தார். தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராமசுப்பிரமணியனை நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டுள்ளார். தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக இருந்த அருண் மிஸ்ராவின் பதவிக்காலம் கடந்த ஜூன் மாதத்துடன் நிறைவடைந்தது. இந்நிலையில் மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக ராமசுப்பிரமணியன் நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த ராமசுப்பிரமணியன் கடந்த ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஓய்வு பெற்றார். நடிகர் மோகன் பாபுவின் முன்ஜாமீன் மனுவை தெலங்கானா உயர்நீதிமன்றம் மறுத்துள்ளதால் அவர் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்ற சூழல் உருவாகியுள்ளது. பத்திரிகையாளரை தாக்கிய வழக்கில் முன்ஜாமீன் கோரி மோகன் பாபு தொடர்ந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இதயம் மற்றும் நரம்பு தொடர்பான உடல்நிலை பிரச்சினைகளுக்காக சிகிச்சை பெற்று வருவதாக மோகன் பாபு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அவருக்கு ஜாமீன் வழங்க அரசு வழக்கறிஞர் எதிர்ப்பு தெரிவித்ததால் முன்ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்தது. புஷ்பா டூ படத்தின் சிறப்பு காட்சியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு படக்குழு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியுதவி அளித்துள்ளது. கூட்ட நெரிசலில் சிக்கி ரேவதி என்பவர் உயிரிழந்த நிலையில் அவரது மகன் ஸ்ரீதேஜ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சூழலில் ஹைதராபாத்தில் உள்ள மருத்துவமனையில் சிறுவனை சந்தித்து புஷ்பா டூ படக்குழு ஆறுதல் கூறியதோடு சிறுவனின் தந்தையிடம் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கியது. புஷ்பா டூ படத்தின் சிறப்பு காட்சியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் உயிரிழந்த விவகாரத்தில் நடிகர் அல்லு அர்ஜுன் விசாரணைக்கு ஆஜராக போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். ஹைதராபாத்தில் கடந்த ஐந்தாம் தேதி புஷ்பா டூ ஸ்பெஷல் காட்சியை பார்க்க அல்லு அர்ஜுன் வந்தபோது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பெண் உயிரிழந்த வழக்கில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அல்லு அர்ஜுன் கைதாகி ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்த வழக்கில் செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணிக்கு சிக்கட்பள்ளி காவல் நிலையத்தில் ஆஜராகுமாறு போலீசார் நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். ஈரானில் முதல் முதலாக வரலாற்று சிறப்புமிக்க வகையில் முழுக்க முழுக்க பெண்களுக்கான விமானம் வடக்கு ஈரானில் உள்ள புனித நகரமான மாஷாதில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. கேப்டன் சரஷட் ஷாம்ஸ் என்ற பெண் விமானி இயக்கும் பெண் ஊழியர்களை மட்டுமே கொண்ட பெண் பயணிகள் மட்டுமே பயணித்த இந்த விமானம் ஈரான் பானு என அழைக்கப்படுகிறது.
அமெரிக்காவில் முப்பத்தி ஏழு பேருக்கு மரண தண்டனையை ரத்து செய்து அதிபர் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். நாற்பது பேர் தண்டனையை குறைக்க வலியுறுத்திய நிலையில் முப்பத்தி ஏழு பேருக்கு பரோல் இல்லாத ஆயுள் தண்டனையாக மாற்றியுள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பாஸ்டன் மாரத்தான் குண்டுவெடிப்பு குற்றவாளி, இரண்டாயிரத்து பதினைந்தில் தேவாலயம் சென்ற ஒன்பது பேரை கொன்ற குற்றவாளி, இரண்டாயிரத்து பதினெட்டில் தேவாலயத்தில் பதினோரு பேரை கொலை செய்த குற்றவாளி ஆகிய மூன்று பேரின் தண்டனையில் தலையிட ஜோ பைடன் மறுப்பு தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் மன்னிப்பு வழங்கி தண்டனை குறைக்கப்பட்ட முப்பத்தி ஏழு பேரில் பாலியல் குற்றவாளிகள், குழந்தைகளை கொலை செய்தவர்கள் உள்ளதால் சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்ற உலக கேரம் சாம்பியன்ஷிப்பில் இந்திய அணி சார்பில் இரண்டு தங்கம் வென்ற ஆட்டோ ஓட்டுநரின் மகள் மித்ராவிற்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. மணிநகரம் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் விஜயபாஸ்கர் அனிதா தம்பதியரின் மகள் மித்ரா தனியார் பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கடந்த மாதம் நடைபெற்ற உலக கேரம் சாம்பியன்ஷிப்பில் பதக்கம் வென்றதற்காக தமிழக அரசு ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கி கௌரவித்தது. மேலும் பள்ளி ஆசிரியர்களும் மாணவிகளும் மித்ராவை பாராட்டினர். எஞ்சியுள்ள பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரில் முகமது ஷமி பங்கேற்க மாட்டார் என பிசிசிஐ திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. ஷமி காயத்தில் இருந்து மீண்டு உள்ளூர் போட்டிகளில் பங்கேற்ற நிலையில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான நடப்பு பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடரில் பங்கேற்பாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. எனினும் அவரது இடதுகால் முட்டியில் வீக்கம் குறையாததால் அவரால் டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்க முடியாது என பிசிசிஐ மருத்துவக்குழு தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களை ஃபெயிலாக்கக்கூடாது என்கிற கொள்கை ரத்து. மத்திய அரசின் கல்வித்துறை செயலாளர் சஞ்சய் குமார் அறிவிப்பு. ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி தொடர்பாக தமிழகத்தில் தற்போதைய தேர்ச்சி முறையே தொடரும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம். நெல்லையில் கொட்டப்பட்ட கேரள மருத்துவ கழிவுகள் முற்றிலும் அகற்றம். முப்பது லாரிகளில் முன்னூற்று ஐம்பது டன் மருத்துவ கழிவுகள் கேரளாவிற்கு அனுப்பி வைப்பு. டெல்லி குடியரசு தின விழா அணிவகுப்பில் பங்கேற்க பதினைந்து மாநிலங்களின் அலங்கார ஊர்திகள் தேர்வு. ஆந்திரா, பீகார், சண்டிகர், கோவா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள் அடங்கிய பட்டியல் வெளியீடு. புஷ்பா டூ திரைப்பட வெளியீட்டின் போது திரையரங்க கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் உயிரிழந்த விவகாரம். நடிகர் அல்லு அர்ஜுன் செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணிக்கு ஆஜராகுமாறு சிக்கட்பள்ளி போலீசார் சம்மன். பத்திரிகையாளரை தாக்கிய வழக்கில் நடிகர் மோகன் பாபுவிற்கு முன்ஜாமீன் வழங்க தெலங்கானா உயர்நீதிமன்றம் மறுப்பு. எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்ற சூழலால் பரபரப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.